DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி காலில் வரக்கூடிய எரிச்சல் இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எடுத்த உடனே வந்து நம்ம சுகர் சொல்லிடலாமா அப்படின்னாக்கா, ஆமாம், அந்த அளவுக்கு அது வந்துட்டு அதிகமாக இருக்குது பர்சன்டேஜ். இப்போ இப்போ வந்து முதல்லலாம் அறுபதுக்கு மேலே தான் ஒரு சுகருன்னா வரும், ரத்த கொதிப்புன்னா வரும் அப்படிலாம் இருந்தது. அதெல்லாம் எப்பயோ காலம் மலையேறி போச்சு. இப்போ எப்படின்னாக்கா பதினஞ்சு பதினாலு வயசுக்கும் வருது சுகர். ஏன் ஆறு ஏழு வயசு கூட சுகர் இருக்குது. குழந்தை பிறக்கும்போதே சுகர் இருக்கிறதும் இருக்குது. ஏன்னா அம்மா தாய் வந்து கருவுற்று இருக்கும் பொழுது குழந்தை பிரசவம் ஆகும்பொழுது அம்மாவுக்கு டெவலப் ஆகிடுது சில நேரங்களில். அப்போ வந்துட்டு என்னென்னா ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து குழந்தைக்கு வரும்போது நம்ம நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுவாங்க. குழந்தை குண்டு குண்டுன்னு பிறந்துடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா கேட்டால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு நல்லா குண்டு குண்டாகுதுன்னு. அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. த்ரீ கேஜிஸ் வரைக்கும் நார்மல் குழந்தைங்க தான். அதுக்கும் மேலே போனால் குண்டு குண்டு குழந்தைன்னா அது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு பின்னால் டயபெட்டிஸ் வருதுன்னு அர்த்தம். ஏன்னு கேட்டால் அந்த அம்மாவுக்கு வயிற்றில் இருக்கும் பொழுதே அந்த அம்மா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லைன்னா எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸில் எப்படியோ ஒன்று வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வருதுன்னா காரணம் வந்துட்டு டயபெட்டிஸு எந்த ஏஜில் வேணால் வரலாம், அப்படி வந்துடுது. ஸோ வந்துட்ட பிறகு இப்போ பெரியவங்களான பிறகு என்னென்னா அது வந்து ஒரு காலையில் ஒரு எரிச்சல் தெரியுதுன்னா அதுக்கு பேர் டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கண்ணில் வந்து அது ரெட்டினோபதி. இப்போ அது வந்து காலில் வந்ததுன்னா அதுக்கு வந்துட்டு நியூரோபதி. காலில் வரும்போது என்ன இனிஷியல் கீழேருந்து தான் மெதுவாக மேலுக்கு வருது வியாதிகள். பொதுவாகவே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா வியாதியுமே கீழேருந்து மேலுக்கு வரும், வெளில இருந்துட்டு உள்ளுக்குள்ளே போகும். இது வந்து நீங்கள் க்ரானிக் டிசீஸ் வந்து நிறைய எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அப்சர்வேஷனில் உங்களுக்கு மொத்தமாக தெரியும். சரி, இந்த எரிச்சல் வந்து எதுக்கு வருது காலில் அப்படின்னா வைட்டமின் பி டுவெல் அப்படிங்கிற ஒரு விட்டமின் வந்துட்டு குறைவுபடுறதுனால இந்த டயபெட்டிஸ் வர் இந்த இந்த எரிச்சல் வந்துட்டு வருது. டயபெட்டிஸில் தான் வந்து விட்டமின் பி டுவெல்வும் கீழே போயிடுது. ஸோ இது எல்லாமே உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்ட அப்படிங்கிற மாதிரி இந்த பி டுவெல் டெஃபிஷியன்சி வந்துடுது. பி டுவெல் டெஃபிஷியன்சின்றது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வைட்டமின்களில் நம்ம வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். என்னென்னா வாட்டர் சால்யூபிள், ஃபேட் சால்யூபிள் அப்படின்னு. வாட்டர் சால்யூபிள்னு தண்ணியில் கரையக்கூடியது, ஃபேட் சால்யூபிள்னு சொன்னாக்கா கொழுப்பில் மாத்திரமே கரையக்கூடிய விட்ட வைட்ட விட்டமின்ஸ்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பி டுவெல்வுங்கிறது வந்துட்டு வாட்டர் சால்யூபிள் விட்டமின் தான். அதே இது வந்துட்டு ஏடிஇகே அப்படின்னு இருக்குது, அது வந்துட்டு ஃபேட் சால்யூபிள். இப்போ நிறைய பேருக்கு வந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டி கேப்சூலை கொடுத்து சாப்பிட சொல்கிறாங்க. அவங்க அந்த டி சாப்பிடும்பொழுது என்னன்னா பாலில் தான் சாப்பிடணும், அதான் வந்து நல்லது, பெஸ்ட் ஆக்ஷனுக்கு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்துட்டு கால் எரிச்சலுக்காக சாப்பிட்றது வந்து எப்படின்னாக்கா பி டுவெல். இது வெஜிடேரியனில் நிறைய இருக்கா, நான்வெஜ்ஜில் நிறைய இருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் முழுக்க முழுக்க இருக்குது எது பி டுவெல். இப்போ வெஜிடேரியன் பீப்புளெலாம் என்னங்க பண்ணுவாங்க அப்படின்வாங்க. வெஜிடேரியன் பீப்புளுக்கு ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொரு வெஜிடபிளும் கொஞ்சம் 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 கொஞ்சம், அதனால் நிறைய வெஜிடபிள்ஸ் அவங்க சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதனால தான். அதையும் மீறி வெஜிடபிள் பீப்புளுக்கும் இருக்குது இந்த டெஃபிஷியன்சி. இப்போ என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வேறு வழியே இல்லை, நிச்சயமாக பி டுவெல் மாத்திரைகளை அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த பி டுவெல் ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் வரும். ஏன்னா பி டுவெல் இருந்தால் தான் ரத்தமே உற்பத்தி ஆகும், அது வேறு இருக்குது. ஸோ ஒன்றோட ஒன்று இப்போ அயன் இருக்கணும், குளோபுலின் இருக்கணும், பி டுவெல் இதெல்லாம் கூட சேர்ந்தால் தான் ஒரு ஹீமோக்ளோபினே மாத்திரை வந்து ஒரு செல்லே வந்துட்டு ஃபார்ம் ஆகும். இப்போ ஒன்று இருந்து ஒன்று இல்லைன்னா நமக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு நல்ல வளமான திடகாத்திரமான ரத்த செல் எப்படி நமக்கு எப்படி வரும்? ஸோ அது வந்துட்டு வராது. ஸோ பி டுவெல் அப்படிங்கிறது நான்வெஜ் பீப்புளுக்கு வந்துட்டு பஞ்சமே கிடையாது. ஸோ அதனால் நல்லாவே இருக்குது. இது வந்து கம்மியாச்சுன்னா அவங்களுக்கு மூளை கூட வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, டயர்ட்னஸ் வரும், அனிமியா வரும், இதெல்லாம் அதனுடைய பிரச்சனைகள். அதனால் பி டுவெல்வை காரணமாக இருக்கக்கூடிய அந்த பி டுவெல் வந்து இந்த எரிச்சலுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்குது. அதனால் பி டுவெல்வனுடைய அளவை வந்து நம்ம ஏற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இது ஈக்குவலான மருந்துகள் வந்துட்டு ஹோமியோபதியில் இருக்குது. இது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னே தனியாக ஹோமியோபதிக்கு மருந்துகள் இருக்குது. அவைகள் டாக்டரை நீங்கள் அணுகி நீங்கள் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.